வணக்கம் ராபிடோ கேப்டன்ஸ். கொஞ்ச நாளாவே வந்து சோஷியல் மீடியால நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்குன்னு. அதே மாதிரி ஆட்ஸும் நீங்க பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோன்றதை இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் சொல்றேன். ஸோ நம்மளோட ஃபேமிலி ரொம்பவே பெருசாகிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கீங்க. ஸோ அதனால ரொம்பவே சந்தோஷம். இது நீங்க எங்களுக்கு கொடுத்த ஒரு சந்தோஷம். இப்போ நாங்க அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம். அது என்னன்றதை இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்றேன். பொதுவாகவே ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமா சம்பாதிக்கிற கேப்டன்ஸ்க்கு சில டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. கஸ்டமர் கிட்ட இருந்து வர அமௌண்ட் முழுசா உங்களுக்கு வருதா, அந்த அமௌண்ட் எல்லாம் எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கப்படுது, அதோட தெளிவான வருமான தொகையை உங்களுக்கு காட்டுறாங்களா இல்லையா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும். ரெண்டாவது விஷயம்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான கமிஷன்ஸ். ஸோ இது எதுக்காக பே பண்றீங்க, எந்த விதத்துல பே பண்றீங்கன்னு உங்களுக்கே புரியாது. ஸோ அந்த அளவுக்கு கமிஷன்ஸும் நீங்க பே பண்றீங்க. ஒரு நாள் வருமானத்துல 30% மேல நீங்க கமிஷன்ஸ் மட்டுமே பே பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா உங்களுக்கான வருமானமும் சரியா காண்பிக்கப்படுறது இல்லை. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்றதுக்கான முழு சர்ப்ரைஸ் ராபிடோ உங்களுக்கு தரப்போகுது. அதுதான் என்னோட பின்னாடியும் இருக்கு. ஸோ வாழ்க்கை முழுக்க நீங்க ஒரு பைசா கூட கமிஷன்றது செலுத்த வேண்டியதே கிடையாது. நீங்க ஆக்சஸ் ஃபீன்னு ஒண்ணு ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை நீங்க செலுத்தினா போதும். அதுவும் பாத்தீங்கன்னா 2 பேப்பர் வாங்குற பிரைஸ், ஒரு தம் அடிக்கிற பிரைஸ் நண்பா, ஒரு டீ பிஸ்கெட் சாப்பிட்ற செலவு தான் உங்களுக்கு ஆக போகுது. ஸோ இந்த செலவுல நீங்க அன்லிமிட்டடா ஏர்ன் பண்ண போறீங்க. ஸோ கோயம்புத்தூர்ல வெறும் 15 ரூபாய் ஒரு நாளைக்கு நீங்க பே பண்ணி அன்லிமிட்டடா சம்பாதிக்க போறீங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கிலோமீட்டர் பேசிஸ்லயோ இல்ல டைம் பேசிஸ்லயோ மாற போறது இல்லை. இது பிளாட் ஆக்சஸ் ஃபீ, அவ்வளவுதான். 15 ரூபாய் மட்டும் பே பண்ணா போதும். ஸோ அதுவுமே கூட இன்னைக்கே நீங்க பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு நீங்க ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறமா, வருமானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நாளைக்கு நீங்க பே பண்ணா போதும். எந்த விதமான ஹிடன் சார்ஜஸும் நாங்க கலெக்ட் பண்ண போறது கிடையாது. ஸோ நீங்க கஸ்டமர் கிட்ட இருந்து கேஷாவும் வாங்கிக்கலாம், அல்லது உங்களோட யூபிஐ மூலமா டைரக்டா பே பண்ண வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆக்சஸ் ஃபீன்றது முழுக்க முழுக்க டிரான்ஸ்பரண்டான ஒன்று தான். ஸோ ஒவ்வொரு ரைடு அட்டன் பண்ணதுக்கு அப்புறமும் கஸ்டமர் கிட்ட கால் பண்ணி நான் வேலட் பேமெண்ட்டா இல்லை ஆன்லைன் பேமெண்ட்டான்னு நீங்க கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது ரொம்பவே simple and fast and secure. So இந்த ஜீரோ கமிஷன்ற மாடல்ன்றது ஒரு நிரந்தரமான ஒன்று, திடீர்னு மாத்திருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது. இது லைஃப் டைம் உங்களுக்கு ஜீரோ கமிஷன் மாடல் மட்டும்தான். ஸோ ஊபர் ஓலாலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரைடுக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஏற்ற மாதிரி கமிஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ இது அந்த மாதிரியான ஒரு சிஸ்டமே கிடையாது. ஆக்சஸ் ஃபீன்றது ஒரு 15 ரூபாய் நீங்க பே பண்ண போறீங்க. நாள் முழுக்க நீங்க அன்லிமிட்டடா ஏர்ன் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த வீடியோவை நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ராபிடோ ஆஃபீஸ்ல கூட வந்து உங்களோட ஃபீட்பேக்ஸை நீங்க சொல்லிட்டு போகலாம். இல்லை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து கேட்கலாம்.
இந்த சந்தோஷமான விஷயத்த சில ஆட்டோ கேப்டன்ஸ் கிட்ட நம்ம சொல்லி அவங்களோட ஃபீட்பேக்ஸ் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ
15 ரூபா மட்டும் தான் நீங்கள் பே பண்ண போறீங்க, அன்லிமிட்டடாக ரைடு எடுக்க போறீங்க. சரி, இதை பற்றி உங்கள் ஃபீட்பேக் மட்டும் சார் பண்ணுங்க.
இப்போ ஒரு வாடகைக்கு மினிமம் 30 ரூபாலேருந்து இப்போ வரைக்கும் 40 ரூபா வரைக்கும் கமிஷன் எடுக்கிறாங்க. இது 15 ரூபாங்கிறது அது வந்து முழு காசும் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இது வந்து ரொம்ப பெனிஃபிட் தானே.
ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது அண்ட் அந்த கமிஷன் பேஸ் இல்லாமல் பிளாட்ஃபார்ம் சார்ஜ் மட்டும் எதிர்பார்த்தது, அது கண்டிப்பாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இது மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கும் ஓட்டுறதுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஓலாவில் வந்து கமிஷன் ஜாஸ்தி, அது இல்லாமல் வாடகைக்கு தனியாகவும் இதுக்கு தனியாகவும் கமிஷன் பிடிக்கிறான் ஓலாவில். இதில் அந்த மாதிரி இல்லை, ராபிட்டோ இது வரைக்கும் இல்லை. இப்போ பாருங்க, ராபிட்டோ தான் போட்டு வச்சிருக்கிறேன்.
அது ரொம்ப நல்லது தானே, கேன்சல் ஆகாமல் எடுக்கலாம், முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஏன்னா கமிஷன் இல்லாமல் போது ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கலாம்.
காலைல மெசேஜ் பார்த்தேன். காலைல எங்கள் அக்கா பையனுக்கு கொடுக்க சொன்னா எங்கள் தம்பி சொன்னான், ரேபிட்டாக ஓட்டிட்டு இருக்கோம். ஆன்லைன் பார்த்து ரேபிட்டாக ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்தேன். ரேபிட்டோ கொடுத்த பிறகு தான் அவங்க இதை அதான் கொடுக்க முடியாது சொன்னா அடுத்தது பார்ப்போம். மற்றபடிக்கு வந்து எனக்கு வந்து ரேபிட்டோ தான் முக்கியம்.
நல்லா இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நல்லா. ஓலா வந்து நான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக எடுக்கிறது இல்லை. அது வந்து ஒரு புக்கிங் கொடுத்தாலும் 20 ரூபா பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் பிடிச்சி அது எங்களுக்கு லாஸ் தான். அந்த ரெண்டு புக்கிங் கமிஷனும் எடுத்துக்கிறோம். அது போக பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்னு 20 ரூபா எடுத்துறோம். அது எங்களுக்கு என்ன இருக்கும்? இல்லை, ரேபிட் நல்லா இருக்குது. ரொம்ப thanks. Okay.
ஒரு ஆர்டருக்கே 12 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். 15 ரூபாங்கிறது வந்துட்டு அவ்வளோ பெருசாலாம் தெரியாது. பட் நம்ம வந்துட்டு 150 ரூபா கட்டிட்டு இருக்கிறதுக்கும் 15 ரூபா கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ரேபிடோல கொஞ்சம் வாடகை அதிகமாக வருது. 15 ரூபான்னா ஓகே தான், தாராளமாக ஓகே. இப்படி இருந்தால் வச்சுக்கோங்க, பிரச்சனையே இருக்காது. நம்ம எவ்வளோ வாடகைன்னா எடுத்துகிட்டே போகலாம்.
பரவாயில்ல, இது வந்து டிரைவர்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல சலுகை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ டிரைவர் சைட்லேருந்து கமிஷன் வாங்குறாங்கிறனால நிறைய பேர் ரைடு எடுக்காம இருக்கிறாங்க. கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து கேட்போம், நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே இருக்கிறவங்க ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுங்கன்னு கேட்குற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கமிஷன் வந்து கஸ்டமர்களுக்கு தெரியாது. நாங்கள் அதனால தான் 50 ரூபா சேர்த்து கேட்குறோம், 100 ரூபா சேர்த்து கேட்குறோம். தாராளமாக ஓட்டுவோம். கஸ்டமர்கிட்ட நாங்கள் கேட்கவே மாட்டோம். இந்த ஆப்ஷன் வந்து எங்களுக்கு ராபிட்டோலேயே இருக்குன்னா அது யூஸ்ஃபுல் தானே.
தாராளமாக ஓட்டலாம். உங்களுக்கு பணம் கட்ட வேண்டியது இல்லைன்னா தாராளமாக ஓட்டலாம்.
எல்லாரும் என்ன பேசுனாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டிருப்பீங்க. எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க இந்த விஷயத்து மூலமாக. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே ஹாப்பினஸை ரேபிடோ மூலமாக ட்ராவல் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நீங்களும் கொடுங்க. Thank you.